காலையில் என்ன டிஃபன், மதியானம் என்ன ஆக்குறது, சாயந்தரம் இஞ்சி டீ, நைட்டுக்கு என்ன, தயிருக்கு உர ஊத்துனமா, மாவாட்டினமா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் வெஜிடேரியன், ஃபிஷ்ஷா பிராணா மட்டனா சிக்கனா பீஃபா, அது ஒரு பெரிய பட்டிமன்றம். பிரியாணியா குழம்பா குருமாவா? இல்லை, மனசாட்சியோட சொல்லுவோம், இதுக்கு தர்ற முக்கியத்துவத்தை குர்ஆன் ஹதீதுக்கும் சமூக பணிக்கும் நம்ம தர்றோமா? பெண்கள் குறிப்பாக, ஆண்களை நான் லிஸ்ட்லயே சேர்க்கறது இல்லைங்க, ஏன்னா உதவிக்கும் கூப்பிடுறது இல்லை. என்னோட டார்கெட்லாம் என் சகோதரிகள் தான். நமக்கு அந்த கடமை உண்டு. குர்ஆன் என்ன சொல்லுது? ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் தான் சொல்லுது சொர்க்கத்துக்கு போறவங்களை பத்தி. அப்ப நமக்கு அந்த கடமை, பெரிய கடமை உண்டு. சரி, பிரியாணி கிண்டணும் தான், குருமா வைக்கணும் தான், தயிர் குறை ஊத்தணும் தான், இல்லைன்னு சொல்லலை. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கே சமூகத்துல. நான் என் வீட்டுக்காரருக்கு நன்மையை விதைச்சேன், தீமையை தடுத்தேன். என் பிள்ளைகளுக்கு நன்மையை விதைச்சேன், தீமையை தடுத்தேன். சரி, பக்கத்து வீட்டுக்கு, அந்த தெருவுக்கு, எந்த தெருவிலெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழைகள் இருக்கிறார்களோ அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வசதி படைத்த முஸ்லீம்கள் பொறுப்பு. ஆமாவா இல்லையா? நிச்சயமாக பொறுப்பு. என்னோட பல விஷயங்கள், நாங்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய கிட்டத்தட்ட 110 சென்டர்ல உன்னை நரகத்துல போட போறேன், நீ என்ன தப்பு பண்ணேன்னு அல்லாஹ் கேட்கும்போது அவன் சொல்றான், நான் பூமியில நல்லா இருக்கும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சி. பசியாற்றுவோம் திட்டமாக தொடங்கணும். ஒரு 110 இடங்கள்ல இஸ்லாமிய பெண்கள் பொறுப்பேற்று ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க தொடர்ந்து. சில இடங்கள்ல தினமும், சில இடத்துல வார வாரம். இந்த பணிகளுக்கெல்லாம் எனக்கு உதவி தேவைப்படும் போது டெல்லியில சபியாவுடைய மரணம், அந்த போலீஸ் ஆபீசரோட மரணம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருந்ததுன்னு தெரியல. 3.5 வருஷத்துக்கு முன்னாடி டெல்லி ஓடும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நான் இங்க ராபியா சிஸ்டரை கேட்பேன், சகோதரர் அஷ்ரஃப் அலி அவங்கள கேட்பேன், எனக்கு ஏதாவது சர்டிபிகேட் வாங்கணும், அபிடவிட் வாங்கணும், ஓடணும், நான் முதல்ல கூப்பிடுறது ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்தினுடைய உதவியை தான். இது வரைக்கும் இந்த 4 வருஷத்துல மறுப்பு சொல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, பக்கத்து மாநிலங்கள், பக்கத்து தேசங்கள் அத்தனை இடத்திலிருந்தும் எனக்கு இவங்கெல்லாம் தான் ஹெல்ப் பண்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை நேரில் சந்திக்கிற போது இவங்களை பற்றி எல்லாத்தையும் நான் சொல்றேன்.
இவங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன சில பேர்லாம் இல்லைன்னா இந்த வேலைகள் இந்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்குமான்னு தெரியல. மேபி வேற யாரையாவது அல்லாஹ் தந்திருக்கலாம். ஆனால் இம்மையில் இவர்களைத்தான் தந்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு இடத்திலும் இந்த பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு மேடையில் இருப்பவர்கள், இதற்காக பின்னாடி வேலை செய்யக்கூடிய சில நூறுக்கணக்கான பொறுப்பாளர்கள்லாம் தாண்டி ஒவ்வொரு பெண்ணும் இதற்கான பொறுப்பாளர். இங்கே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்ணும், இந்த காணொளியின் வழியாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்ணும், உங்க பக்கத்து வீட்டுக்கு செய்தி ஏற்றி வைங்க, உங்க பிள்ளைகளுக்கு ஏற்றி வைங்க, உங்கள் பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க மூலமா ஏற்றி வைக்க சொல்லி சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போய் இந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு இடத்திலும் இதைத்தான் வலியுறுத்தி கொண்டு கடந்து சென்று கொண்டிருக்கிறோம்.